அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? இனிய சொல் என்ன தரும்? இனிய சொல் என்ன தரும்? சிறுமையுவ சிறுமையுவ நீங்கிய என் சொல் மறுமையும் இன்மம் இன்மையும் இன்பம் தரும். சிறுமையுவ நீங்கி என் சொல் மறுமையும் இன்மையும் இன்ப தரும். துன்பத்தை அறவே நீக்கி நமக்கு நன்மையை கொடுப்பதுதான் இனிய சொற்கள் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாமல் சொர்க்கத்தையும் கொடுக்கும். மறுபிறவி இல்லாமல் இனிய சொற்கள் பயன்படுத்துபவர்கள் அவர்கள் வாழ்வில் துன்பம் இருக்காது, சொர்க்கத்தையும் அது கொடுக்கும் என்று கூறுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவர்களை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.